நாம் இந்த வீடியோவில் பார்க்க போவது கர்நாடகா ஸ்டைலில் வாங்கிபாத். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் தனியா, அரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு. நான் வந்து ஒரே ஒரு மிளகா தான் போட்டிருக்கேன். நீங்கள் கேட்பீங்க, என்ன ஒரு மிளகால எப்படி காரம் வரும்னு கேட்பீங்க. இந்த மிளகா எக்கச்சக்க காரமாக இருக்குங்க. தவிரவும் எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் கம்மி தான் தேவைப்படும். அதனால நான் வந்து ஒரே ஒரு மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா போட்டுக்கோங்க. ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, இதெல்லாம் அடுப்பில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வாவ், ஜோராக வாசனை வருதுங்க, சூப்பர் வாசனை வருது. வாசனை வர வரையும் வறுத்துட்டோம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் ட்ரை ஆகிற வரையும் வறுத்துக்கணும். வறுத்துட்டு இதை ஒரு பரவலான தட்டில் கொட்டி வச்சுட்டு ஆறுன உடனேயும் மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. இது என்னடா துணியில் போட்டிருக்கான்னு நினைக்காதீங்க. இப்போ இந்த தோலை எடுக்கணும்ல, அதுக்கு ஒரு ஈஸி மெத்தட் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த துணியில், நல்ல துணியில் போட்டுக்கோங்க. இந்த வேர்க்கடலையை போட்டுட்டு இதை நல்லா மூடிட்டு இப்படி அடிச்சிங்கன்னா தோலெல்லாம் ஈஸியாக வந்துடும். இப்போ பார்க்கலாமா? பார்த்தீங்களா? சூப்பர் இல்லை? தோலெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி ஒரு கூடையில் போட்டு நீங்கள் சளிச்சிட்டிங்கன்னா கீழே பாருங்கள், எல்லா தோலும் உதிர்ந்துருச்சு. எவ்வளோ ஈஸியாக இருக்குல்ல? நல்லெண்ணெய் விட்டுக்கிறவங்க நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் நல்லெண்ணெய் எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்காது, அதனால நான் நல்லெண்ணெய் விடலை. நான் வந்து கடலெண்ணெய் தான் விட்டுருக்கேன். இதை வந்து இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் துளியூண்டு ஜீரகம் கூட போட்டுக்கலாம். அப்புறம் இதில் நம்ம தோல் நீக்கி வச்சுருந்தோம்ல வேர்க்கடலை, அதை போட்டுருங்க. வேர்க்கடலை போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதும் ஃப்ரெஷ்ஷு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. நறுக்கி தண்ணியில் போட்டு வச்ச கத்திரிக்காய், 4 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. 4 கத்திரிக்காய் போட்டுக்கோங்க. 3 பேருக்கு 4 கத்திரிக்காய் போதும். போட்டுட்டு நல்லா வதக்குங்க. 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
இதில் கொஞ்சோண்டு புளி போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதும் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வதங்கிறதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சதை இப்போ பொடி பண்ணி வச்சிட்டோம். இதை எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். தேவையான அளவு அதில் உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. நான் கம்மியாக தான் போட்டுப்பேன். நான் உப்பு கொஞ்சம் குறைச்சிட்டேன். நாங்கள் எல்லாருமே உப்பை கொஞ்சம் குறைச்சிட்டோம். உப்பு, சர்க்கரை, அரிசி மூணையும் குறைச்சாலுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் உப்பு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்புறம் உப்பு போட்டு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். நல்லா கத்திரிக்காய் வெந்துருச்சுங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடியை இதில் போட்டுடலாங்க. போட்டுட்டு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. மிக்சி ஜாரில் இருக்கிறது நல்லா வழித்து போட்டேன். 2 நிமிஷம் வதங்கினோடனே எடுத்து வச்சுருங்க. அப்புறம் சாப்பாட்டில் போட்டு கலக்கலாம். சாதம் ஆற போட்டேங்க. இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உதிர் உதிராக வரும். அதனால் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அப்போ நம்ம வதக்கி வச்சிருந்த கத்திரிக்காவை நம்ம இதில் போட போகிறோம்.
அவ்வளோதான், கர்நாடகா ஸ்டைல் வாங்கிபாத் தயார். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக வரும்.